அமைதி அரிதா. சரி, எப்படி அரண்மனை என்னென்னவோ நடந்துடுச்சு, எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சந்தோஷமா இருக்கிறேன். இப்பதான் கல்யாணம்லாம் முடிஞ்சிச்சு. நல்லா அரிசி வேலை சாப்பாடு சாப்பிடு.
ஆ சாப்பாடு துண்டத்தில இரு. உங்க அரண்மனையில என்ன நடக்குது ஏது நான் பாடக்காய் எங்க சுத்திக்கிறீங்க? எங்க சுத்திக்கிறா?
என்னடா மூஞ்ச காட்டுற?
மூஞ்ச காட்டாத வச்சா காட்டுவாங்க. என்ன பாத்துற நீ? என்ன நடக்குது அரண்மனை என்ன தெரியுமா?
என்ன நடக்குது?
ஆ புதுசா கல்யாணம் வச்சு அந்த பொண்ணு அது நோய் பூச்சி போச்சு.
ஐயோ, அப்புறம்
அச்சு தேய்ச்சி விடுவாங்க எங்க. என்ன அப்புறம் எல்லாம் ஆயுதம் கிடக்குறாங்க இப்ப அரண்மனையில்.
ஐயோ ஐயோ
மன்னர் மகாராணி இளவரசி எல்லாம் ஆயுதம் கிடக்குறாங்க. எல்லாம் செத்து போன பாம்பு மேரிக்கிறாங்க இப்போ. ஆமா ஆமா, எவன் கடிச்சான் உதரில் ரத்தம் வந்தா?
பாம்பா ரத்தல லிப்ஸ்டிக் கொஞ்சம் ஓவரா போட்டுடா.
லிப்ஸ்ல ஓய்வுது, இப்படி ஓய்வுது, அப்படியே தடவுத்தா அடிப்பா. ஐயோ நக்கறாப்பா, சி லிப்டுக்கே நக்கறாப்பா.
ஓகே ஆ லிப்ஸ்டிக். ஏ அது என்ன லிப்ஸ்டிக் தெரியுமா?
என்ன எங்கிட்ட கூட உனக்கு தரவிட்டா அருமையாக இருக்கும்.
ஸ்வீட் லிப்ஸ்டிக். புரியல, எங்க இருக்குது?
லிப்டிக்குமா அமெரிக்காலேருந்து வந்தது.
அமெரிக்கா அமெரிக்கால இருந்து எப்படி வரும்?
அப்படியே ஒயிட்னா வெளியே வந்து நிற்கும். ஆ ஆ போடுதா இங்கே என்ன நடக்குது தெரியாது, ஆயுதம் கிடக்குறேன். அந்த மந்திரம் ஆயிரம் போய் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னு அவன் தான் சாபமே கொடுத்தானா.
ஆ ஓ my God.
ஆ காட்டு தான் காட்டு தான்.
சரி, அப்புறம்
அடுத்து உனக்கு வேற பெரிய வேலை கொடுத்துக்கிறாரு.
என்ன வேலை?
ஆ என்ன வேலைன்னு சொன்னா நீ அசந்து போடுவ.
என்ன?
காதை காட்டு.
ஏய் திரும்பமா இது மாதிரியா?
ஆ நான் எதுவுமே சொல்லலையா.
தாலி அத்தனாய என்னத்துக்கு இந்த மாதிரிலாம் சொல்றேன்? நான் ரியாக்ஷன் நான் நடிக்கிறேன்ல, கொஞ்சம் கொஞ்சம் நடிக்கிறேன்ல. சே
ஆமா நான் சொன்னேன், அவர் சொல்லிட்டாரு.
ஆ
இப்போ இந்த நாடு நம்ம கைக்கு டக்குன்னு வரணும்னா இளவரசர் உன் கைக்குள்ள வரணும்.
வரணும்னா ஏன் கை? ஏ இவ்வளோ பெரிய ஆள் எப்படி வருவாரு?
ஆமா இந்த கையில் இல்லைம்மா, உன் மயக்கத்தில் இருக்கணும்.
ஆ என் வலையில சிக்க வைக்கணும்.
ஆஜா தான் வலை வச்சுங்கிறியா?
ஆ அந்த வலை இல்லடா, அன்னைக்கு பாத்தி அந்த வலை.
ஆ என்ன மீன் பிடிக்கிறவா இல்லையா? வேறாலே பிடிப்பியா? அதுவா மா உன் கைவசம் வரணுமா, அதுக்கு நீ என்ன பண்ணுவ?
ஆமா ஆமா. சரி சரி, என்ன பண்ணுவேன்னா சரக்கு வச்சிருக்கேன், சரக்கு வச்சிருக்கேன்.
ஆ சரக்கு மட்டும் கொடுத்தா போதுமா?
சரக்கு கொடுத்தா அந்த ஆள் போதிலே இருப்பானா?
போது இல்லைப்பா, போது தெரிஞ்சு போச்சுன்னா மறுபடியும் சரக்கு கொடுப்பா. இதே வேலை காசுக்கு நேரம் பண்ணியா
ஏய் இதை பண்ணலாமா?
ஏதா? அப்போ அதை பண்ணா யாருக்கு தெரியும்?
எதை? ஏய் அது இல்ல, எங்க நாட்டுல மயிலா ரெடி பண்ணுவாங்க.
ஆ ஆ மையா ஏமா அந்த கறி காய்ச்சிட்டு ஈச்சிட்டு தருவாங்களே அதுவா?
ஆமா. ஏ அந்த மயிலடா, செத்து போயிட்டாங்கன்னா தலைச்ச முடியல மண்டை ஓட்டுல மயிர் ரெடி பண்ணுவாங்க எங்க பக்கத்துல.
ஆ அடிப்பாய் நீ சூனிகாரியா நீ?
சூனிகாரெல்லாம் இல்ல.
ஆ
இப்ப கூட உனக்கு சாப்பாட்டுல வெஸ்த வெஸ்த கலப்பேன், நீ என் என் கூடவே இருக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவேன்.
எனக்கு அதெல்லாம் கலக்காதம்மா.
ஆ
நல்லா சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குது, பேதி ஆக மாட்டேங்குது. அதுக்கு எதனா கலந்து கூட ஆகிங்க கிடக்கட்டும்.
அதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்படியா? சரி பரவாயில்ல. இப்போ அவரை மயக்கணும்.
மயக்கணும்னா அஞ்சன மைன்னு சொல்லுவாங்கடா.
அஞ்சரை மாதிரி தானே?
ஆமா.
நீ சரக்கு கொடு, நான் மயக்கத்தில் சொல்லி எப்படின்னா தடவிடுறேன்.
ஆ மை எப்படி எடுப்ப?
நானா மைய எப்படின்னா நான் எடுத்து தடவுறேன் உங்க அந்த கதை.
என் பேக்கில் இருக்குதே.
மோ காணுமாதா?
என் பேக்குனா தான் பேக்கா உனக்கு?
பின்ன இதான் பேக்க, வேற என்ன பேக்கா?
சே குட்டி, இது பேக்காடா?
ஆமா அதுதான் பேக்கு.
இதுவா
ஆ என்ன
பேக்? பார்த்து பழக்கம் உனக்கு. பின்ன என்ன பண்ணுவேன்?
பேக் காட்டி இருந்தா பார்க்க தான் செய்வாங்க.
அந்த பேக் இல்லைங்க, பை பை.
ஆ அது பையன் தான் சொல்லணும், அவ்வளோதானே.
ஆ
உன் பையலுக்கு இது நான் எடுத்துன்னு வரவா? வாக்கமா
காலம் முழுவதும் எதிராக நினைத்து அழுது கொண்டே இருக்க வேண்டும்.
பாருமா பாரு,
என்னங்க இளவரசு?
பாருமா பாரு.
ஆமாண்டா,
பாவம், ஒரு ஏழை பொண்ணுன்னு கூட பார்க்காத கல்யாணம் பண்ணாருமா, கல்யாணம் பண்ணாரு. அந்த பொண்ணு ஏமாத்திச்சுமா.
என்னுடைய வாழ்க்கை இப்படி திசை மாறிவிட்டது.
அது எங்கேயோ நோய் வாங்கிக்கணும் வந்து பாவங்க வந்து நோய் பிடிச்சி போய் போயிடுச்சு.
ஆண்டவா,
ஏழை பொண்ணுக்காக வாழ்க்கை கொடுக்கணும் நீங்க நினைச்சீங்க. உங்க வாழ்க்கைய அழிச்சிட்டு போயிட்டு அந்த பாவி.
பாவம் மனுஷன் நொந்துக்கிறாரு, மனசு கெட்டு போச்சு.
எது இருந்தாலும் ஓப்பனா சொல்லிடுங்க.
ஓப்பன் அவர் சொன்னா நீ தாங்க மாட்டே.
ஏன் என்ன?
இல்லை அவர் பெரிய இடமா பெருசா தான் இருக்கும்.
அட பொறம்போக்கு, ஓப்பன் ஆனா என்ன ஓப்பன்றா? மனசுல இருக்கிறது வெளிப்படையா பேசுறது.
அதை அம்மா சொன்னேன் நான்.
நீ அப்படி சொல்ல, ஓப்பன் ஆனா அவுத்து போட்டு சொல்றது சொல்ற.
ஐயோ ஓ my God.
say,
சரி பரவாயில்லம்மா.
என் மனசு துக்கத்தில் இருக்கிறது,
ஆமாம் மனசு கெட்டு போச்சு.
துக்கத்தில் இருக்க வேண்டாம்.
புண்ணாகி விட்டது என்னுடைய மனம்.
ஐயோ மனசு பொண்ணா இருக்குதா?
ஐயோ,
ஏங்க அதுக்கு மருந்து தரலாம் தாங்க நான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க பாருங்க, எப்பவுமே ஒருத்தன் கஷ்டம்னாக்கா அங்கே தான் போவான்.
மனநோய்க்கு மருந்தா?
அருமையாக இருக்கும். நீ சாப்பிட்டீங்கன்னா மனுஷன் எதுவும் வராது.
குட்டியே, நீங்க எப்ப அமைதி ஆவீங்க?
மனநோய்க்கு மருந்து இருக்குதா?
ஆமாங்க,
வீடுங்களே.
அப்பேற்பட்ட மருந்து எங்க இருக்குது?
ப்ராப்ளம் வராது. ஆமாம் குடுமா பாவம்.
ஆமா நான் வச்சிருக்கேங்க.
அதை பாரு, அதை பாரு, இடுப்புல இடுப்பு. ஆமாம் பத்தியா? ஐயோ ஐயோ ஐயோ, ரோடு போடுற மிஷின் மாரி ஆடி கிடக்குது.
மனநோய்க்கு மருந்து இடுப்புல இருக்குது. இதுவா?
இதுதாங்க.
இது பேர் என்ன?
அது அது வேறு நாட்டு சரக்கு, அது சூப்பராக இருக்கும். மருந்து டானிக்கு மாரி அது.
இது சாப்பிட்டா
மனசுலாம் நோயெல்லாம் போயிடும், சந்தோஷமாக இருக்கும்.
எந்த கவலையும் இருக்காது.
எந்த கவலையும் இருக்காது, ஜாலியாக இருப்ப நீ.
எதையுமே நினைக்க மாட்டீங்க நீங்க.
ஆமாம், அது இருக்கிற இடம் பாரு, எப்பேற்பட்ட இடம் பாரு, அது உலகம்.
அப்படியா? இது போல மருந்து தான் இப்ப தேவை எனக்கு.
அந்த ஈஸ்வரனே பத்துன்னு தூங்குவான் அந்த போல இடத்த பார்த்தாக்கா.
ஏன் என்ன அப்படியா குது தா?
சூப்பராக இருக்குதுமா.
சரி கொடுங்க.
இப்பவே சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ மோ குடுமா, இப்போ சாப்பிட எப்போ சாப்பிடுவாங்க? ஏன்பா அப்படியே கச்சி ஈசிப்பா.
அம்மா எடுக்க முடியலங்க.
ஆ
ஏ உனக்கு
இல்லை அது ஒரு ஆர்வம் தான்.
ஆர்வம்
ஐயோ நமக்கு இது போல இடத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது.
எடுத்து கொடுங்க.
ஆ எடுக்க முடியல, மாட்டிக்கிச்சு.
ஆ ஆமாம் மாட்டிக்கிச்சான். எடு எடு.
நான் எப்படி குடிக்கிறது?
ஏம்மா இது மார்கழி மாதம் இப்போ தான் போகுது,
நான் கொடுக்குறேன் வாங்க.
ஆமா, தை
அதனால மாட்டிங்குது. எடு.
ஏய்
பிறந்துச்சு,
என்ன
மார்கழி மாசம் மாட்டிக்கிச்சான். தொடப்ப கட்ட
சரி சரி எடு எடு போ
தை பிறந்துச்சு.
தை போறதா போற
குடிப்பா.
ஆ
வா.
ஏய், உங்க கூப்பிடுறதே ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஆனா அப்படித்தான் இருக்கும்.
இது அந்த மாதிரி கூப்பிட்டு கொடுத்தாதான் அது ஒர்க் ஆகும்.
அப்படியா?
ஆமா
சாப்பிடுப்பா சாப்பிடு.
என்னங்க கார் துப்புறாரா?
என்ன ஒரு மாதிரி ஆகுது.
அது அப்படித்தாங்க இருக்கான். அங்கே தொட்டு நக்கிக்கா. அங்கே தொட்டு எவ்வளோ பெரிய இடங்குது, தொட்டு நக்கு.
ஆ தேய்டா.
ஐயோ பறக்கத்தா பறக்கத்தா.
ஆ
ஐயோ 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 ஐயோ.
ஆ தே நல்லா தேய்ங்க. ஆ
ஆ ம் ம் சரியா போச்சு.
அந்த உச்சில உச்சில வச்சு
அவளை தான் வீடு தடவி விட்டேன் விடு. ஆ காலை அவள் தான் இனிமேல் அவன் பைத்தியக்கார மாதிரி திஞ்சு தான் மை தடவி விட்டான்.
இந்தாங்க, நல்லா இருக்கா? சாப்பிடுங்க நீங்களே.
யாருன்னா ஓணுமா, யாருன்னா வச்சு பண்ணுமா சொல்லுங்க, வாங்க இலவசமாக தரேன். ஆ அவர் ஏற்கனவே மாக்கி தூங்குறாரு. அவருக்கு எங்க தரது?
அண்ணா அண்ணா வேட்டி கொஞ்சம் அப்படி அடக்கி விடு. அவன் வேட்டி கொஞ்சம் அடக்கி விட்டு படு.
உன் கண்ணி அங்க போகுது.
என்னங்க எப்படி இருக்கு?
என்ன
சூப்பராக இருக்குது. அதான் தடவி விட்டுனா அவள் தான்.
அருமையா இருக்குது.
இனிமேல் அவன் பக்கம் தான் திஞ்சு கிடப்பான்.
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அவனுங்க போதும் அது.
இதெல்லாம் தெரிந்து பாடுறா.
ஐயோ மோந்து
மாமா
அவ்வளோதான்.
யார் மாமா?
மாமா வேணுமா?
ஃபீலிங் பண்ணுமாமா?
மாமான்னு அங்க வண்டி நின்று போச்சு.
குடிமகனே குடிமகனே
நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு,
குடிமகனே கொடுக்கட்டுமா இல்லை உனக்கு?
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
பூவினால் காட்டுவேன் பணிவிட்ட மாவின் பூ. பூவினால் காட்டுவேன் பணிவிட்ட மாவின் சூட்டுவேன். எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், எதுவரை போகுமோ அதுவரை போகலாம். புது வகை ரசனையோடு நாம் காணலாம். அணிலுக்கு மாமரம் அணிலுக்கு மாத்திர காதல் வேறு அணிலுக்கு மாமரம் அணிலுக்கு மாத்திர காதலுக்கும் நாம்.
நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு.
கருணாயம்மா கருணாயம்மா ஆழத்தை இங்குதானே நாம் காணலாம். உங்களுக்கு அவசியம் அவசியம் இருந்தால் எனக்கும் மாமகள் அன்னைக்கு மாமியார்
குடிமகனே, ஒரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
ஐயோ நான் போறேன்.
எந்திரிங்க
அந்த நாய் யாய் தம்னு பேயா குச்சி தம்னு படுக்காது வாந்தி எடுத்து ஆ எழுந்துக்குவான்.
எந்திரிங்க
அந்த இளநீர் மூடு. தூக்கு தூக்கு. யாரா ஏந்திராடா இவன் வேற. ஆ மா திரும்ப பெட்ல படுக்க.
வாங்க.
போப்பா அவன் பாரு இளநீர் குடி போ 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 போ. எப்பா ஏதோ ஒன்று மைக்கு ஆச்சு. இதை போய் அந்த ஆளுகிட்ட சொல்லி ஆகணும், இல்லைன்னா அந்த ஆள் தூங்க மாட்டான்.
ஆ
ஏமா என்னம்மா நீ வந்த சொம்பு தூக்கின ஒருத்தர் வர்றாரா?
தெரியலடா யாருன்னு.
என்ன யாருன்னு தெரியல.
நல்லா ஹேண்ட்ஸமா இருந்தாரு.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி பரவாயில்ல.
ஐயோ ரோதனையா இருக்குது எனக்கு.
என்ன பண்றான்?
அந்த ஆள் எப்ப பாரு முந்தானி புடிச்சது புடிச்சபடியா இருக்கிறான்.
பரவாயில்ல விடு, உனக்கும் ஜாலியாக தான் இருக்கா.
தூக்கு மாத்திரை எடுத்து பால்ல போட்டு கழுத்து படுக்க வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ சரி விடு விடு, ஜாலியாக இருக்க. தை மாதம் வேற, பனி வேற பெய்யுது.
என்னடா
ஐயோ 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 ஒரே ஜாலியாக இருப்ப. சரி விடு.
போதும், இந்த ஒரு வேலை பண்ணது எனக்கு நல்லா இருக்குதுப்பா.
சரி அதை விடு, அவனுக்கு பெரிய வேலை விட்டு வச்சிரு. உன்னா
ஏ தூக்கமே இல்லடா,
ஒரு சாத்து இது. இதை விட பெரிய வேலை உனக்கு கொடுத்துக்கிறார்.
தூங்க விட மாட்டேங்கிறான். என்ன அப்படி வேலை?
ஆமா, அருமையான வேலை. இப்பதான் இருக்குது.
என்ன?
மகாராணி மன்னர் இருக்கிறாங்க.
ஓகே.
இவன் ரெண்டு பேரும் மன்னரை போட்டு சொல்ல சொல்லிக்கிறார்.
ஐயோ
ஆமா, அந்த பையத்துக்கு மகாராணி மேலே போட சொல்லிக்கிறார். அதுக்கு நீ என்ன பண்ண போற?
எப்படிடா இதுன்னா என்ன சரக்குறது கொடுக்கறது மயக்கிறதா இருந்தா நான் சொல்லிடுவேன்.
ஆ
இது எப்படி நான் சாவடிக்கிறது?
ஏம்மா எதனா இப்பெல்லாம் நம்ம தான் பண்ணணும். சும்மா இருந்தா எப்படி அந்த ஆள் விட்டுக்கிறானே?
இல்ல கத்தி எதுனா
எல்லாம் போயிட்டா நீ மகாராணி ஆக போற, அந்த ஆள் மன்னர் ஆக போறான், நான் தளபதி ஆக போறேன்.
கத்தி எதுனா இருக்கா? அது ஓகே தான்.
செஞ்சு தானே ஆகணும்.
ஆமா ஆமா.
கத்தியா கத்தியில் குத்துனா எல்லாரும் தெரிஞ்சு போடும்.
ஆ
நீ வேற. ஆ ஆ தூக்கில் போட்டுலான்றியா? அதில் போட்டாலும் தெரிஞ்சு போடும்.
இப்படி பண்ணலாமா?
எப்படியா? இல்லை அப்படி பண்ணிடலாமா?
இல்ல இல்ல, ஏ அவனை தூக்கு மாட்டிட்டு இந்த மகாராணி போட்டோ எடுத்து பாக்கெட்ல வச்சு விட்டுறலாம்.
இல்லை அப்படியே பண்ணிடலாமா? என்ன? ஆ ஆ இதெல்லாம் பழைய இது எல்லாம் கண்டுபிடிச்சிடுவாங்க, எல்லாம் தெரிஞ்சு பிடிச்சி எல்லாம். ஆ அதை விட வேறு எதனா ஐடியா பண்ணு. ஆ இப்படி செய்யலாமா?
எப்படி?
அன்னாடிக்கும் மன்னருக்கு மகாராணியம்மா பால் எடுத்து போவாங்க.
பாலு
ஆ நீ பால் இன்னும் வாய் தர்ற பால்.
யாரு?
ஆ ஆ ஆ சரி பரவாயில்ல.
I love you.
ஆ வாங்கி வச்சு ஆ சரி, இப்போ பால் எடுத்து போவாங்க.
ஆ ஏய் நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்டா. நீங்கள் தோண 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 நீங்கள் ஒன்று பேசுங்கிறீங்களா? நான் அதுலேயும் முக்கியமாக துக்கறான் பாரு. ஐயோ கடவுளே, இல்லை குறப்பிரசவமா என்னன்னு தெரில. நீங்கள் கொஞ்சம் சைலண்டாக இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்டா. நீங்கள் ஒரு குரூப் மீட்டிங் ஒன்று போட்டுக்கிறீங்க, அதுக்கப்புறம் நானாக பண்ணிக்கங்க.
அம்மாவை செய்ய விடுங்கப்பா. என்ன நீங்க இப்படி பண்றீங்களப்பா?
என்னடா அக்காவை நாய்க்கு தங்கச்சி நாய்க்கு.
டப்பா டப்பா.
ஏய் ஆ ஆ
சரி விடு. சரிம்மா, இப்போ அந்த பால்ல நம்ம எப்படின்னா யாருக்கு தெரியாம விஷத்தை கலந்துடுறோம்.
சரி கலந்துடுறோம்.
கலந்துட்டா அவரு செத்துருவாரு.
ஆ
இந்த பைய தூக்கி மகாராணி மேல போட்டுருவோம், நம்ம தச்சுடுவோம்.
ஏ நீ சொல்றதெல்லாம் நல்லாதான் இருக்குது, ஆனா பால்ல விஷம் கலக்கிறதுக்கு விஷம் வேணுமே.
ம், விஷம் தானே, விஷம் இல்லாத இடம் அது. நம்மக்கிட்டே ஒவ்வொரு கிலோ விஷங்குது, அது எடுத்து நான் கூட தடவி விட்டுடலாம்.
உன்கிட்ட இருக்கும். ஆமா ஆமா.
கிடக்குது விஷம் தானே, நான் வாங்கின்னு வரமா உங்கே அந்த கதை எல்லாம் இருக்குது.
வே எங்க இருக்கு?
ஆளுங்களாம் ரெடியாக இருக்கிறாங்க, நீ போ, நான் எடுத்துன்னு வரேன். போ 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 போ.
Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube Channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.